நடிகர் திலகம் என ரசிகர்களிடம் பட்டம் வாங்கியவர் தான் சிவாஜி கணேசன். சினிமாவில் இவர் ஏற்காத வேடமே இல்லை என சொல்லும் அளவுக்கு பல கதாபாத்திரங்களிலும் அசத்திருக்கிறார். ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம் என பல படங்களையும் நடித்திருக்கிறார். நடிப்புக்கு உதாரணமாக வாழ்ந்து மறைந்தவர் இவர். சாமானியன் முதல் கடவுள் அவதாரம் வரை நடிகர் திலகம் ஏற்காத வேடமே இல்லை என்றே சொல்லலாம். நடிகர் திலகம் அந்த உச்சத்தை ஒரே நாளில் பெற்றுவிடவில்லை. அதற்கு பின்னால் பல வருட உழைப்பும் பயணமும் தொழில் பக்தியும் இருக்கிறது. சிறு வயதிலேயே நடிப்பின் மீது ஆர்வம் ஏற்பட்டு நாடகத்திற்கு போனார். அப்பா அம்மா இருக்கிறார்கள் என்று சொன்னால் சேர்த்து கொள்ள மாட்டார்கள் என நினைத்த சிவாஜி, நான் ஒரு அனாதை என்று சொல்லியே நாடக கம்பெனியில் சேர்ந்திருக்கிறார். சிறு வயது முதலே நாடகங்களில் பல வேஷங்களையும் போட்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சினிமாவை விட அதிக வேடங்களில் நாடகங்களில் நடித்திருக்கிறார். அப்போதெல்லாம் நாடகங்களில் நடிப்பவர்களுக்கு சம்பளமே கிடையாதாம். மூன்று வேளை சாப்பாடு மட்டுமே போடுவார்கள். மிகவும் முக்கியமான நடிகர்களுக்கு மட்டுமே சம்பளம் கொடுக்கப்படும். சிவாஜிக்கெல்லாம் சம்பளமே கிடையாது. எனவே அங்குள்ள சீனியர் நடிகர்களின் துணியை துவைத்து கொடுத்தால் பணம் கொடுப்பார்கள். நாடகத்தில் சிவாஜிக்கு சீனியராக இருந்தவர்தான் வி கே ராமசாமி. அவரின் துணியை சிவாஜி துவைத்து கொடுத்து அதில் கிடைக்கும் பணத்தை வாங்கி ஜாலியாக செலவழிப்பாராம். செலவு எனில் வெளியே போவது, விரும்புவதை வாங்கி சாப்பிடுவது, சினிமாவுக்கு போவது என செலவழிப்பாராம். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்த சிவாஜி பராசக்தி திரைப்படம் மூலமாக ஹீரோவாக நடிக்க துவங்கினார். முதல் படத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக மாறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நடிப்பு திறமை என்பது எல்லாருக்குமே இருந்தாலும் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திறமை மூலியமாக தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட திறமையை கரெக்டாக பயன்படுத்துறது நம்ம சிவாஜி கணேசன் சொல்லலாம். ஏன்னா வி கே ராமசாமி முதலிலே சிவாஜிக்கு முன்பே வந்து நிறைய படங்களில் வாய்ப்பு கிடைத்தாலுமே அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவாக வலம் வர முடியவில்லை. இதுன்னு சொல்லப்போனால் இருபது வயசுலேயே அறுபது வயது கிழவனாக நடிக்கும் வாய்ப்பு தான் முதல் முதல்ல வி கே ராமசாமி கிடைத்தது. ஆனால் சிவாஜி கணேசுக்கு முதல் படமே ஹீரோவாக பராசக்தியில் சக்சஸ் என்ற படத்தோட டைட்டில் மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாரு. அந்த படத்தில் வி கே ராமசாமி ஒரு வில்லன் கதாபாத்திரம் நடிச்சிருப்பாரு. தன்னுடைய சீனியரான வி கே ராமசாமியோட துணியை துவைத்து கொடுத்து அது மூலிமா பணம் சம்பாதித்த சிவாஜிக்கு இது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பட வாய்ப்புகள் அந்த டைமில் வந்து மிகப்பெரிய அளவில் வி கே ராமசாமிக்கு இல்லைனாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு படத்துக்கு மேலே குணச்சித்திர கதாபாத்திரமாக நடிச்சிருக்காரு. அதுக்கு சிவாஜி ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா சிவாஜி நடிக்கிற எல்லா படத்துலையுமே வி கே ராமசாமியை ஏதாவது ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாவது கொடுங்கன்னு சொல்லி அவருடைய வயதுக்கு மரியாதை கொடுப்பாராம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் நல்ல ஒரு உள்ளம் கொண்டவராக இருந்திருக்காரு. வி கே ராமசாமி நாளடைவில் நிறைய வயசானதுனால குறிப்பிட்ட கதாபாத்திரங்கள் மட்டும் ஏற்று நடிக்க ஆரம்பிச்சாராம். ஆனால் சிவாஜி வேற லெவலில் போய் தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத மிகப்பெரிய கதாநாயகனாக எம்ஜிஆர் சிவாஜின்னு சொல்லி ரெண்டு துருவங்களாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டு இருக்க மிகப்பெரிய நியூஸாக இருக்குது. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சிவாஜி சார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவரை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மகளே.